இது என்னுடைய கருத்து. என் கருத்தின்படி அவள் அங்கு செல்ல வேண்டும். உன்னுடைய கருத்து என்ன? இந்த சென்டென்சஸை நம்ம englishல எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், இது என்னுடைய கருத்து. கருத்து அப்படின்னா நம்ம englishல ஒப்பீனியன்னு சொல்லுவோம். ஸோ இது என்னுடைய கருத்து அப்படின்னா this is my opinion. Next, என் கருத்தின்படி அவள் அங்கு செல்ல வேண்டும். அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் அவ அங்க போகணும். ஸோ அவள் அங்கு செல்ல வேண்டும் அப்படின்னா she should அங்க போகணும், கோ தேர். என் கருத்தின்படி, அப்போ in my opinion she should go there. Next, உன்னுடைய கருத்து என்ன? அப்போ what is your opinion? So இந்த மாதிரி சென்டென்சஸ் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா english cafe பேஜை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.